விலாசம் எல்லாம் பதிவாகும் நம்ம வாங்குற பொருட்களோட விவரம் நம்ம மொபைல் வசதிகள் இருக்கு ரேஷன் ஆபீஸ்க்கு போகாமலே நம்ம ரேஷன் கார்டுல திருத்தங்கள் செஞ்சுக்கலாம் திருத்தங்கள் செஞ்சுக்கலாமா அது முதல்ல என்னன்னு சொல்லுங்க டபுள்யூ டபிள்யூ டபுள் ஜி ஓ விங்குற இணையதள பக்கத்துல பயனாளர் நுழைவுக்குள்ள போய் நம்மளோட செல்போன் நம்பரை ஃபீட் பண்ணணும் உடனே நம்ம செல்போன் நம்பருக்கு ஏழு எண்கள் கொண்ட ஓடிபி வரும் அதாவது ஒன் டைம் பாஸ்வேர்டு அத நம்ம என்டர் பண்ணோம்னா நம்ம கம்ப்யூட்டர்லயே நம்ம ரேஷன் கார்டு ஓபன் ஆயிடும் இதுக்குள்ள நம்ம போய் நம்ம பேரை சேர்க்கவோ நீக்கவோ நம்ம அட்ரஸ் நம்ம ஃபோன் நம்பர் நம்ம போட்டோ இப்படி எதை வேணாலும் மாத்திக்கலாம் இது எல்லாத்தையும் வீட்டுல உட்கார்ந்தே பண்ணலாம் ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளை சேர்க்கணும்னா அவங்களுடைய பிறப்பு சான்றிதழே போதுமானது அதுக்கப்புறம் அவங்க ஆதார் கார்டு வந்த உடனே நம்ம பதிவு பண்ணிக்கலாம் என்னங்க கம்ப்யூட்டர் கவலையே இல்ல நம்ம ஸ்மார்ட் அப்படிங்கிற மொபைல் ஆப் டவுன்லோட் பண்ணிட்டா போதும் ரேஷன் ஆபீஸ்க்கு போக தேவையே இல்ல அப்ப ஸ்மார்ட் போன் இல்லதான் முடியாதா முடியும் அரசு இ சேவை மையங்கள்ல போய் பண்ணிக்கலாம் அது மட்டும் இல்ல நம்ம மொபைல் போன்ல பிடிஎஸ் ஒன் ஜீரோ ஒன்னு டைப் பண்ணி டபுள் நைன் எயிட் ஜீரோ நைன் ஜீரோ அனுப்பிச்சா இன்னைக்கு ரேஷன் கடைல என்னென்ன பிடிஎஸ் ஒன் ஜீரோ டூ டைப் பண்ணி டபுள் நைன் எயிட் ஜீரோ நைன் ஜீரோ போர் ஜீரோ போர் ஜீரோங்கிற நம்பருக்கு இன்னைக்கு நம்ம ஏரியால இருக்க ரேஷன் கடை திறந்திருக்கா இல்லையான்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம் இது எல்லாத்துக்கும் மேல நாம வாங்காத பொருள் வாங்கினதான் நமக்கு தகவல் வந்துச்சுனா பிடிஎஸ் ஸ்பேஸ் ஒன் ஜீரோ செவன் டைப் பண்ணி டபுள் நைன் எயிட் ஜீரோ நைன் ஜீரோ ஃபோர் ஜீரோ ஃபோர் ஜீரோங்கிற நம்பருக்கு எஸ் எம் எஸ் அனுப்பிச்சு புகார் தெரிவிக்கலாம் அது மட்டும் இல்லாம ஒன்